நம்ம அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை தொடர்ந்து அமைத்து வருகிறது. இது ஒரு இயல்பான கூட்டணி. அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இந்த கூட்டணி போட்டியிட்டு இருக்கிறது.
और एक समय पर BJP AIADMK alliance ने 39 में से 30 लोकसभा सीट जनरल इलेक्शन में जीती थी।
தமிழ்நாட்டில் ஒரு முறை 39 இடங்களில் 30 இடங்களை இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது.
मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी।
வரப்போகிற தேர்தலில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவின் இந்த என்டிஏ கூட்டணி மிக பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறது.
अब बाकी सारी कई बातें मुझे कहनी है, मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे, तब मैं सेशन को क्वेश्चन आंसर के लिए ओपन करता हूं।
நீங்க நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது. அதற்கு முன்னாடி நீங்கள்லாம் ரொம்ப ஆவலா இருப்பீங்க, நிறைய கேள்விகளை கேட்க வேண்டும் என்று. உங்க கேள்விகளோட தொடங்குகிறோம். அதிலேயே எங்க பதில்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஏடிஎம்கே और भाजपा का ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे।
कोएलिशन सरकार
हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
एक एक कर कर पूछिए भाई।
ஒவ்வொருவரா கேளுங்க, ஒரு ஒருத்தரா கேளுங்க, கேள்விகள் ஒரு ஒருத்தரா கேளுங்க.
अरे यार, एक व्यक्ति पूछो ना,
Sir, what are the, sir, what are the, sir here?
अगर जीतेंगे तो भाजपा के जो एमएलए ना मंत्री बनेंगे क्या पूछ रहे?
वो हम जीतने के बाद तय करेंगे। मैं कोई कंफ्यूजन छोड़ना नहीं चाहता। डीएमके के लिए हम एडापाड़ी जी के नेतृत्व में चुनाव लड़ेंगे।
Sir, what are the demands?
வெற்றி பெற்ற பிறகு அதற்கான பதிலை சொல்லுகிறோம். இப்ப வந்து நாங்க திமுகவுடைய எந்த விதமான இந்த மாதிரி குழப்பத்துக்கும் ஆளாக்க விரும்பவில்லை. அதனால ரொம்ப தெளிவா சொல்றோம், திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது. வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்படும்.
Sir, sir, what are the demands that ADMK came to alliance with BJP, that NDA?
एक second,
Demand क्या है पूछ रहे हैं Alliance.
किसका?
ADMK demands.
AIADMK का कोई कंडीशन नहीं है, कोई डिमांड नहीं।
एक जरा बताओ भाई तमिल में।
ஏடிஎம்கேவோட டிமாண்ட் என்னன்னு அவர் கேட்டதுக்கு ஏடிஎம்கேவோட எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை. இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி.
अरे भाई, आप पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आ रहे हो, आप हाथ खड़ा करो, Srikanth will give chance.
sir ஒரு நிமிஷம், நீங்க சொல்லுங்கண்ணா, நீங்க சொல்லுங்க.
Sir, what about O. Panneerselvam and TTV Dinakaran? Are they also part of the NDA, or you wanted a united AIADMK, sir?
AIADMK के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफियरेंस नहीं होगा। जहां तक एनडीए के साथी दलों का सवाल है, एआईडीएमके और BJP का तमिलनाडु यूनिट बैठकर तय करेगा।
அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிடப் போவதில்லை. மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில நாங்க எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம். ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேட்கிறேன். நீங்க கேட்டீங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எந்திரிச்சிருன்னு சொல்லுங்க.
देखिए, एआईडीएमके का एनडीए में आना एनडीए के लिए बहुत उपयोगी है और एआईडीएमके का एनडीए में आना एआईडीएमके के लिए भी बहुत उपयोगी है।
இந்த கூட்டணியில அதிமுக என்டிஏக்குள்ள வருவது அவர்களுக்கும், என்டிஏக்கு அதிமுக வருவதும் இருவருக்குமே வின் வின் சிச்சுவேஷன், இருவருக்குமே பலனளிக்கக்கூடியது. பின்னாடி இல்லைன்னு சொல்லுங்க சார், சொல்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க மேடம், சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க. நீங்க கூட்டணியிலேருந்து இப்ப வேற வேற ஒரு விடயம் போறீங்க, டீலிமிட்டேஷன் போறீங்க, கூட்டணி பத்தி கொள்கைகள் முடிங்க.
அண்ணா, இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க. உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க. தயவு செஞ்சு கேள்வி கேட்கிறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க. ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் உட்காருங்கண்ணா, ஒரு ஒருத்தரை எந்திரிச்சு நில்லுங்க, அவங்க கூடுவாங்க, பேசாதீங்க, எந்திரிச்சு நில்லுங்க.
एक मिनट, एक मिनट। सीटों की संख्या और सरकार बनाने के बाद मिनिस्ट्री का बंटवारा दोनों यूनिट्स हमारे साथियों के साथ बैठकर बाद में तय करेंगे।
யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பதும், வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெறப் போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடி தான் பேச போறோம். இப்ப அது பேசு பொருளாக இல்லை.